தொடர்ந்து ஓஷோ சொன்ன கருத்துக்களை வந்து பரிமாறி பகிர்ந்துக்கிட்டே இருப்போம். அவர் சொன்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு அரசவையில் ஒரு வீணை வாசிக்கிற வித்வான் அப்படி வாசிப்பாராம். அவ்வளோ தூரம் உருகி உருகி வாசிக்கிறாருன்னு சொல்லி மனசெல்லாம் உருக வைக்கிறியே, உன்னைய விட வாசிக்கிறவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாரு. உன்னைய விட சிறந்த சிறப்பாக வாசிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லும் போது அந்த வீணை வித்வான் சொல்கிறார், என் குருநாதர் தான் என்னை விட சிறப்பாக வாசிப்பார் அப்படின்னு. இப்போ உன்னைய பெரிய ஆளெல்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக, உன்னைய விட உன் குருநாதர் இருக்கான்னு அவரை நான் தூக்கிடுவேன்ல அப்படிங்கிறார். பார்த்து இல்லைங்க, அவரை பார்க்க பார்க்கலாமே தவிர அவரெல்லாம் உங்கள் இடத்துக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறார். சரி, இருந்தாலும் அவர் இசையை நான் கேட்கணும்னு சொல்லும் போது வேணா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போனார். அதை கண்டிஷனோடு கூட்டிகிட்டு போகிறார். எப்படின்னு கேட்டால், நீங்கள் சொல்லும் போதெல்லாம் நான் வாசிப்பேன், ஆனால் என் குருநாதர் சொன்னால் வாசிக்க மாட்டார், அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ வாசிப்பார், அது வரைக்கும் வெயிட் பண்ணணுங்கிறார். பரவாயில்ல, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவர் வாசிக்கிறத கேட்கணும் அப்படின்ட்டு இருக்கார். சரி போன்னு சொல்லி அவருடைய குடிலுக்கு போகிறாங்க. குருநாதருக்கு தெரியாமல் ரெண்டு பேரும் மறைஞ்சிருந்து பார்த்துட்ருக்காங்க, எப்போ வாசிப்பாரோ அது கேட்கணும். ஏன்னா போய் நின்றா வாசிக்க மாட்டார், அவருக்கே ஏகாந்தமாக இருக்கும் போது அதை எடுத்து வாசிப்பார். என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டால், அன்னைக்குன்னு திடீர்னு பார்த்தா அன்னைக்கு ஒரு பரவச நிலையில் இருந்தோன்னே வீணை வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன உருகுச்சோ தெரியலை அரசனுக்கு, ஏற்கனவே உருட்டை. ஆனால் இப்போ பார்த்தா மொத்தமும் அவுட்டு, அப்படியே கரைஞ்சி அந்த இசையாகவே ஆயிட்டார் பார்த்தா. அப்போ தான் சொன்னாராம், உன் குருநாதருடைய ஒரு புள்ளி கூட நீ வாசிக்கலடா இது வரைக்கும், ஆனால் உன்னையே தான் நான் பெருமையாக நினச்சிட்டு இருந்தேனாராம் அந்த அரசன். எப்படி இவரை மாதிரி வாசிக்க உனக்கு தெரியாதா அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு வராது அப்படின்னா. ஏன் அப்படின்னா, நான் பணத்துக்காக வாசிக்கிறேங்கிறார். பார்த்து அவர் ஆத்ம திருப்திக்காண்டி வாசிக்கிறாருங்கிறார். அந்த வாசிப்பை என்னால் தொடவே முடியாது அப்படிங்கிறார். அவரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறார். உங்கள் கட்டுக்கோப்புக்குள்ளே அவரை கொண்டு வர முடியாது, அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீடமாக இருக்கார். அவர் எப்படி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும்? நான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கேன், பணம் வாங்கினனால என்னால் இவ்வளோ தான் வாசிக்க முடியுங்கிறாங்க. இதுதான் அர்ப்பணிப்புங்கிறது. தொழிலில் முழுமையாக இருக்கிறது. காசுக்காண்டி செஞ்சோம் அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே போகாது. மிருதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் எந்த தொழில் துறையில் வேணாலும் இருக்கலாம். அது மிருதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார், உங்களை நம்பி ஒரு தொழில் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு வீடியோ எடுக்கிறதா இருக்கலாம், ஒரு டெய்லரிங் ஷாப்பாக இருக்கலாம், இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதா இருக்கலாம். உங்களை நம்பி சாப்பிட வர்றாங்க, உங்களை நம்பி தைக்க கொடுக்குறாங்க, உங்களை நம்பி ஒரு ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட காசு இப்படி வாங்குறேங்கிறார்.
உன்னை நம்பி வேலை கொடுத்ததே பெரிய விஷயங்கிறாங்க, அதில் பணம் வேற கேட்குற அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ பணம் வாங்க எப்படிங்க கடை வாடகை கட்டுறது, கரண்ட் பில் எப்படிங்க கட்டுறது, சம்பளம் எப்படிங்க போகிறதுன்னு கேட்கலாம். நான் இதை பற்றி யோசித்து பார்த்தேன், எப்படி மிருதாது இவ்வளோ சாதாரணமாக இந்த விஷயத்தை சொல்ல வாய்ப்பு இல்லை, மீக்கல் நம்பி எப்படி இவ்வளோ சாதாரணமாக உன்னை நம்பி வேலை கொடுக்குறது பெரிய விஷயம், அதில் ஒரு பணம் வேறு கேட்குற அந்த வேலைக்கு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு நினச்சி பார்க்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இது ஏதோ இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு உதயமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போய் விட்டால் தான் ஓரளவுக்கு நியாயமானாலும் வாங்குவாங்கிறதுக்காண்டி தான் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் மிருதாதில் சொல்லியிருக்காரு. பார்த்துக்கோங்க, உன்னை நம்பி வேலை கொடுக்குறதே பெரிய விஷயம், அதுக்கு பணங்க வேறு கேட்குற அப்படின்னா அப்போ பணம் வாங்கும்போது நியாயமாக வாங்கலாம். பார்த்துக்கோங்க, பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம். அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வாங்குவேங்கிறக்காண்டி தான் இது சொன்னது. ஏன்னா ஒன்றுன்னு சொன்னால் நூறு போயிடுவானே. இது எப்படி அப்படின்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு அரசன் ஒரு கிராமத்தை தாண்டி போக வேண்டிய சூழ்நிலையில் சாப்பாடு சமைக்கணுங்கிறதுல தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும்போது பார்த்தா திடீர்னு பார்த்தா அந்த சமையலுக்கு உப்பு இல்லாமல் போயிடுச்சு. சமையலுக்கு போடுற உப்பு இல்லை பார்த்துங்க. உடனே அரசருக்கு தகவல் போயிடுச்சு, இந்த மாதிரி உப்பு இல்லை, போய் கிராமத்தில் தான் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி அதுக்கு பணம் தர்றாரு. அந்த உப்பு வாங்குறதுக்கு பணம் தர்றாங்க. அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க அந்த சேவகர்கள். என்ன அப்படின்னு, அரசனுக்கு ஒரு சமையலுக்கு உப்பு இல்லைன்னு சொன்னால் அந்த ஊருக்காரவங்க சும்மா கூட தரமாட்டாங்களா, நீங்கள் எதுக்கு பணம் தர்றீங்க அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார், நான் உப்பு காசு இல்லாமல் கேட்டால் ஒருத்தன் கூட போகிறேன் கோழி வாங்கிட்டு வந்துடுவாங்கிறாரு. ஓசியா அரசனே உப்பு ஓசியாக வாங்குறாருல, நம்ம ஒரு கோழி கேட்டாருன்னு சொல்லி கூட பொய் சொல்லி வாங்கலாங்கிற. நான் கரெக்டாக இருக்கணுங்கிறாரு. நான் கரெக்டாக இருந்தால் தான் என்னை சார்ந்தவங்க கரெக்டாக இருப்பாங்கிறாங்க. இதுதான் உண்மையிலேயே ஒரு தன்மை பார்த்துக்கணும். சொன்னோன்னு இன்னொன்று ஞாபகத்துக்கும், ஒரு சமயம் அக்பர் வந்து தொழுகை பண்ணிகிட்ருக்காரு. தொழுகை பண்ணிகிட்ருக்கப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணு அவரை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஆடை வந்து அவர் மேலே பட்டுருது. பார்த்தோம், என்னடான்னு கேட்டால் அவன் காதலன் அங்கே நிற்கிறான் கொஞ்சம் தள்ளி, அவனை பார்க்க ஓடினவன் ஆடை பட்டுது. பார்த்தோம், பட்டுட்டு போய் காதலன்கிட்ட பேசிட்டு திருப்பி வரவன் பார்த்தா லாக் பண்ணிட்டாங்க. பார்த்தோம், அரசர் அக்பர் தொழுதுட்டு இருக்கும்போது உன் ஆடை தொழுகை மேலே படக்கூடாதுங்கிறது முறை, நீ ஆடப்பட்டது கூட தெரியாமல் நீ வாட்டுக்க போயிருக்க உன் காதலனை பார்க்கறதுக்கு, நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு திருப்பி கேட்குறா, ஒரு காதலனை நான் பார்க்கும் போது கூட நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியலை அப்படிங்கும்போது, அரசனாகிய நீங்கள் இறைவனோடு இருக்கும்போது இதெல்லாம் ஆடப்படுறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாலாம். நீங்கள் இறைவனோட லயமால இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த சாதாரண ஒரு மனிதனை பார்க்கும்போதே எனக்கு என்ன நிகழ்வு நடக்குன்னு தெரியாத போது இறைவனை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த நிகழ்வு எப்படி ஞாபகத்தில் வருதுன்னு கேட்டாலாம். குரானில் ஒரு வார்த்தை இருக்குது, அது கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஆனால் அதுதான் உண்மையான வார்த்தைகள். ரெண்டு தொடைக்கு நடுவில் உள்ள பொருளையும் ரெண்டு தாடைகளுக்கு நடுவில் உள்ள பொருளையும் பாதுகாத்து கொள்ளுங்கள்ங்கிறார். இன்னொரு விஷயம், அதில் குரானில் ஒரு வார்த்தை வரும், பெண்கள் கோணலானவர்கள்ங்கிறாங்க. பெண்கள் கோணலானவர்கள், நிமிர்த்த நினைத்தால் ஒடிந்து விடுவார்கள். பெண்கள் அவங்க இயல்பில் விட்டுருங்க, அதுவே சரியாயிரும். அவங்கள மாற்றன்னு நினச்சிங்கன்னா குடும்பம் செதஞ்சிரும். மாற்றணும் இயல்பு அதுதான். ஒரு கூணானவங்களை நிமித்தன்னா அந்த கூணை அவங்களுக்கு இறப்பில் சந்திக்க வைக்கும். நிமிர்ந்து வாங்கன்னு சொல்லி கூணால் அவங்கள போட்டு அமுக்குன்னா என்ன ஆகுங்கிறீங்க? பெண்களுடைய மனநிலை அப்படித்தான் இருக்கும். வேற்று இடத்துலேருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். புரிஞ்சு வாழ்ந்தால் சரியான வாழ்க்கை அமைச்சுக்கலாம். தாய் பெண்ணுன்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு தாய் ஞாபகத்துக்கு வரும். ஒரு தடவை தாயை பற்றி பையன் பையன்ட்டு அம்மா சொல்கிறான், ஒரு சின்ன கவிதை சொல்லு அப்படிங்கிற அம்மா. அவன் சொன்ன தாயின்ட்டான். அம்மா சொல்கிறா தாய்ங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிற. அதுக்கு பையன் சொல்கிறான் நீ அப்படின்ட்டான். நீயே கவிதைங்கிறான். மொத்தம் இது ஆனந்த விகடனில் வரும்போது ஒரு நாலு கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகளில் கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எல்லாம் கலந்து தான் போகுது. இறந்தவன் விழித்து பார்த்தான் தன்னுடன் வருபவர்கள் எத்தனை பேர் என்று. இறந்தவன் விழித்து பார்த்தான் தன்னுடன் வருபவர்கள் எத்தனை பேர் என்று. நாலு பேர் கூட இல்லை. வெக்கப்பட்டு கொண்டு கண்ணை மூடிக்கொண்டான் அப்படிங்கிறாங்க. இன்னொரு வார்த்தை, கோவிலை பற்றி ஒரு கவிதை வந்துச்சு. அதில் தண்ணீர் கோவிலுக்குள் சென்றது தீர்த்தமானது, சாம்பல் கோவிலுக்குள் சென்றது விபூதியானது, பழம் கோவிலுக்குள் சென்றது கனியானது, மனிதன் மனிதனாகவே திரும்பி வருகிறான்ங்கிறாங்க. ஒரு மாற்றம் நிகழணுங்கிறாங்க. இங்கே அடிக்கொருக்கா வர்றவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன், அஞ்சு நிமிஷத்தில் ஆறு விஷயம் சொல்லணுங்கிறேன். ஏன்னா மனிதனுக்கு காலம் பத்தலை பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வர்றாங்க கேட்குறதுக்கு, சில விஷயங்கள் கேட்குறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கும் வேலைகள் இருக்கும், அதையும் தாண்டி இந்த இதை கேட்டுட்ருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் நான் பொழுதுபோக்க ஆக்க முடியலை, என்னால் பொழுதுபோக்க என்னால் பிடிக்கலை பார்த்துங்க. அதனால தான் ஏதாவது நாலு விஷயமா சொல்லிட்டு போகணும். அதான் வரவங்கூட சொல்லுவேன், இங்கே வரும்போது இருந்தவங்க கண்டிப்பாக போகும்போது அப்படியே போகாதீங்க, நாலு விஷயமா தெரிஞ்சுட்டு போங்க. உங்கள் குழந்தைகளுக்காகவும், உங்களுக்கு யூஸ் ஆகும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காகவும், உங்கள் ஒய்ஃபுக்காகவும், உங்கள் ஹஸ்பண்டுக்காகவும் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். வரும்போது நாலு விஷயம் தெரியட்டும் போதும். இப்படி நாலு தடவை வந்தால் என்ன ஆயிருங்கிறீங்க? அது ஒரு இருபது விஷயம் சேர்ந்துடும். ஒரு வாழ்க்கை வாழ்வியல் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். மக்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இது சொன்னோன்னே இது பதிவாக என்னன்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் அதை பற்றி.
என்னடா இப்படி சொல்ல நினச்சிட வேண்டாம், யாரையும் குறை சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு இந்த பதிவுகள்லாம். அன்னைக்கு ஒரு மனிதரை, உங்களுக்கு பேர் சொன்னால் தெரியும், மேடை பேச்சாளர், ஒரு ஆன்மீக பேச்சாளர், அவர்கிட்ட நான் பேசிட்டு நம்ம வீடியோ காமிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த வீடியோ பார்த்துட்டு என்னையும் பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டு கடைசியாக ஒரு விஷயம் சொன்னார், வேறு வழியில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்கிறாங்க. மக்களுக்கு ஏன் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. திருப்பி சொல்லுறேன், பேர் சொன்னால் உங்களுக்கு தெரியும் அவர், ஆனால் சொல்ல விரும்பலை. மக்கள்கிட்ட ஏன் இவ்வளோ விஷயங்களை போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கீங்கிறார். இவ்வளோ விஷயம் சொன்னால் நாங்கள் எப்படி தெளிவாக வாழ முடியும்னு கேட்டார். பேர் சொல்ல விரும்பலை, திருப்பி திருப்பி சொல்லிடுறேன். நான் என்ன சொல்கிறேன், இந்த ஞானம் இந்த விஷயமெல்லாம் ஒரு மனிதனுக்கு மட்டுமா சொந்தம்? அப்படி இல்லாட்டி புத்தர் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருப்பாரா? வள்ளலார் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருப்பாரா? ரமணர் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருப்பாரா? இந்த ஓஷோ இவ்வளோ தூரம் ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க? இவ்வளோ மகான்களும் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் போய் கடை தேறணும்னு சொல்லி தானே சொல்லியிருக்காங்க. அதனால் சிலவங்களுக்கு மட்டும் ஒரு குடிமை உரிமையா குடியுரிமையா நாங்கள் மட்டும்தான் அதை சொல்லுவோம், நான் மற்றவங்களுக்கெல்லாம் தெளிவாக கூடனா? அப்போ மக்கள் பூரா மாக்களா? அன்றைக்கி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், மக்களுக்கெல்லாம் அவ்வளோ சொல்லாதீங்க, அவங்களாம் மாக்களாகவே இருக்கட்டுங்க. இது எந்த வகையில் கூறுங்க? நமக்கு ஒருத்தவங்க சொல்லாட்டி நமக்கு தெரியுமா? ஓசோட்ட ஒருத்தர் கேட்குறதுக்கு சொல்கிறாரு, ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுட்டு திருப்பி அவன்கிட்ட கேள்வி கேட்குறது எவ்வளோ ஒரு கேவலமான செயல் தெரியுமான்னு கேட்குறாரு. திருப்பி சொல்லிடுறேன், ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிட்டு அதே கேள்வி அடுத்தவன்கிட்ட கேட்குறது ஒரு கேவலமான செயல்ங்கிறாரு. நேற்று வரைக்கும் உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. இன்றைக்கி தெரிஞ்சோன்னு உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்குறாரு. நாளைக்கு இன்னொரு கேள்வி வந்தால் அது உனக்கு தெரியுமா? கருணை வேண்டாமா? அவங்க தான் அறியாமையில் இருக்காங்களே. நான் அறியாமைக்கு இன்னொரு பேர் வச்சுருக்கேன், அறியாமை தீயில தான் இப்போ நிறையா பேர் வாழ்கிறாங்க. பத்து அறியாமை கிடையாது, அறியாமை தீ பற்றி எரியுது. பத்து மூட நம்பிக்கையில அறியாமையில் மக்கள் வாழ்ந்தாங்கன்னா எப்படி அடுத்த தளத்துக்கு போக முடியும்? உண்றதுக்கும் உறங்குறதுக்கும் வரலை. இங்கே நடராஜர் பத்தில் ஒரு வார்த்தை வர்ற மாதிரி, உண்டு உண்டு உறங்குவதை இல்லாமல் வேறு எதுவும் நான் செய்யலையே அப்படிங்கிறார். உண்டு உறங்குறதுக்கு இங்கே வரலை. அப்படி வரணும்னா அந்த மனிதனாக பிறக்கணும்னு அவசியம் இல்லை. மிருகம் எவ்வளவோ தேவை. குருநாதர் சொல்லுவார், ஆங்கிலத்திலையும் புலமை வாழ்ந்தவர். அவர் சொல்கிறாரு, இருக்கிறதுலே இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் ஒரு சரியாக உச்சரிக்க முடியாத ஒரு வார்த்தை எதுன்னு கேட்டால் மென் உமன்கிறார். மென்னும் உமனும் தான் உச்சரிக்கக்கூடாத வார்த்தை மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். ஆனால் ஒரு மிருகத்துக்கு கூட ஆங்கிலத்தில் எவ்வளோ அழகாக சொல்ல ஹனிமல்ங்கிறார். அதை தமிழில் கூட நீங்கள் எழுத முடியாத அளவுக்கு நுணுக்கமான வார்த்தையாக இருக்குங்கிறார். ஹனிமல் அப்படிங்கிறார், தேன் போல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ தூரமாக மனிதனுடைய மனம் போயிடுச்சு. அங்கே ஒரு மிருகத்தில் இருக்கிற ஒழுங்கு கூட, அதான் ஓஷோ சில இடத்துல சொல்கிற மனித மிருகமாவேன் அப்படின்னு, அது கூட அழகாக வாழுதே.
ஒரு கருவுற்றுக்கு ஒரு மிருகம் அப்படின்னா அந்த அந் ஒரு ஆண் மிருகம் அதை தொட கூட பாட திரும்பி கூட பார்க்காது. மனிதன் விடுவானா? இதுக்கு தான் இறைவன் இந்த அறிவை கொடுத்தானா? எத்தனை குழந்தையோட வாழ்க்கை அவன் அவனும் கெட்டு, அவன் அந்த குழந்தையோட வாழ்க்கையும் கெட்டு. சமுதாய சீரழிவு எங்கே நோக்கி, எதை நோக்கி? காமம் தானா வாழ்க்கை பூரா. கடவுளே வேண்டாமா? ஓஷோ அழகாக ஒரு இடத்துல சொல்றாரு, கடவுளை எங்கே வச்சிருக்கேன்? பலசர கடையில் சிட்டியில் கடைசியில் எழுதி வச்சிருக்காங்கிறேன். ஒரு சுண்ணாம்பு ஒரு பத்து ரூபாய்க்கு அப்படிங்கிற மாதிரி கடவுளை கடைசியில் வச்சிருக்கேன். ஐயோ இறைவா சொன்னோன்னு வேற ஐயா கடைசி சிட்டின்னு சொன்னோட ஒரு ஞாபகத்துக்கு வருது. ஒரு தடவை யமதர்மனும் அவருடைய பிஎம் கீழே வந்துட்டாங்களா. வந்த உடனே உன்னை தூக்கிட்டு போக போகிறேன் அப்படிங்கிறாங்களா. அவன் மிரண்டு போய் இருங்க ஒரு பானம் தர்றேன்னு சொல்லி பிராண்டியை ஊற்றி கொடுத்துட்டான். ரெண்டு பேரும் குடிச்சிட்டு மட்டை ஆகிட்டாங்க. மொத்தம் சிட்டு எடுத்து பார்க்குறேன், பார்த்தா மொதல் பேர் இவன் பேர், மொதல் விசிட் இங்கே தான் பண்ணியிருக்காங்க. மகனே என் பேரா முதல்ல எழுதியிருக்கேன்னு சொல்லி கடைசியில் எழுதிக்கிட்டேன் இவன் பேரை. சுற்றிட்டு வரட்டும், அதுக்குள்ளே ரெண்டு வருஷத்தில் நம்ம வேறெல்லாம் செட்டில் பண்ணிடுவோம்னு சொல்லி கடைசி பேரை எழுதி வச்சுட்டேன். மொதல் பேரை நல்லா அழிச்சிட்டேன். பத்து ஒரு கற்பனை தான் பத்து. கடைசியில் காலையில் மட்டையாக எந்திரிச்சோன்னே என்ன கொடுத்தீங்கன்னு தெரியல, ஏகாந்தமாக இருந்தோம் நைட்டு பூரா, மனமற்ற நிலையில் இருந்தோம்னு சொல்லிட்டு உங்களை தூக்கம் வந்தது தப்பு, அதனால் கீழேருந்து வர்றோம் அப்படின்னு நான் பத்து உங்களை கடைசியாக வச்சுக்கிறோம், அதனால் கீழேருந்து முத ஆளாக வர்றோம் அப்படின்னு கீழே பார்த்தா என் பேர் தான் முதல்ல நிற்கிது பத்து. இதுதான் வாழ்க்கையாக இருக்குது. நீங்கள் என்ன தான் டெக்னிக்கலாக போனாலும் அது இன்னொரு ரூட்டில் வந்துடும். ஓஷோடி புக்கில் ஒரு கதை வரும். ஒரு அரசன் வந்து ஒரு மரணம் வந்து நிற்கிது. மரணம் கேட்குது, நாளைக்கு அஞ்சு மணிக்கு சாயந்தரம் உன் உயிரை நான் எடுப்பேங்குது. பார்த்தேன், நீ முடிஞ்ச என்னை எடுத்துக்கன்ட்டேன். சரியான ஒரு குதிரையை எடுத்துட்டு, வலிமையான குதிரையை எடுத்துட்டு பத்துறான் பத்துக்கு பத்து பத்துன்னு பத்துறேன். ஊர் எல்லையை தாண்டி எங்கேயோ போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிங்கிற அடுத்த நாள் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே எவ்வளோ தூரம் நம்ம தாண்டி இந்த ஊரை விட்டு தாண்டி போகணுமோ போயிட்டே இருக்கேன். கடைசியில் அந்த அஞ்சு மணிக்கு ஒரு இடத்துல போய் நிற்கிது அந்த குதிரை. மரணம் அங்கே நின்றுட்டுருக்கு. சொன்னால் நம்ப மாட்டேன். அது சொல்கிறாரு, அந்த மரணம் இவனை பார்க்கலையான் அரசனை, அந்த குதிரையை தட்டி குடிச்சான். கரெக்டாக அஞ்சு மணி கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துட்டு இந்த இடத்துல தான் தூக்கம்னு நினச்சேன்னுச்சான். அந்த மரணம் கரெக்டாக இவ்வளோ வேகமாக கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு சொல்லி இவனை தூக்கிட்டு போச்சான். குதிரையை தட்டி கொடுத்துட்ருக்காரு. குதிரையை தட்டி கொடுக்குறான்னு சொன்னோடனே நேற்று படித்த ஒரு விஷயம், இதை மீட்டிங்கில் பேசணும்னு நினச்சி இருந்தாலும் உங்களோட இப்பயே பேசிக்கிறேன். ஒரு ஜெர்மனியில் ஒரு கவிஞன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், குதிரை வளர்க்குற லாயம் இருக்கும். அந்த லாயத்தில் குதிரைகள் வளர்க்குறாரு. பையன் அந்த பக்கம் விடக்கூடாதுன்னு வளர்க்குறாரு. அந்த பையன் தான் கவிஞனாக இருக்கான். அப்பா இல்லாத நேரத்தில் அந்த கவிஞனான அந்த பையன் வந்து தெரியாமல் தெரியாமல் போவானான் அந்த லாயத்துக்கு, குதிரை லாயத்துக்கு போயிட்டு வருவானான். இதில் என்னன்னு கேட்டால், வயசு கம்மி அந்த பையனுக்கு. அப்பா இப்போ கவிஞன் ஆகிட்டாரு, அப்பா கம்மியான வயசில் உள்ளே போவாரான். அந்த ஒரு அஞ்சு வயசில் போகும்போது பார்த்தா ஒரு சவுண்டு கொடுக்குமா அந்த குதிரையெல்லாம் பார்த்து. இந்த பையனை பார்த்தோன்னா ஒரு மாதிரியான ஒலி எழுப்புமா பார்த்து. ஏதோ ஒரு உறவுக்கான அன்புக்கான ஒலியாக இருக்கும். அந்த அவங்க அப்பா இருக்குமா அந்த சவுண்டு கொடுக்காதான் பார்த்து. இவன் போய் தடவு கொடுக்குறது வைக்கும் போதெல்லாம் தலையை அப்படி இப்படின்னு ஆட்டுமா. எல்லா குதிரையும் வளர்க்குற ஒரு பத்து குதிரையும் இவன் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கும். ஆனால் அப்பா இல்லாத போது தான் இதை போகிறேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து இது பிடிக்கலை, என்னோட போதும், என் பையனை இதில் விடக்கூடாதுன்னு. ஆனால் அந்த பையன் தெரியாமல் தெரியாமல் போய் அந்த குதிரையோட அவ்வளோ பிரியமாக இருப்பான். எல்லா குதிரையிலும் அந்த கணக்கிற சவுண்டு வேறு மாதிரி இருப்பான். கணக்கிற சவுண்டை தாண்டி இந்த பையனுக்குன்னு ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த ஒலியை. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த வளரும் போது வளரும் போது இந்த பையன் ஒரு நாள் பார்த்தா கழுத்தை தடவி கொடுத்து இப்படியே வச்சுக்கேன். ஒரு நாள் போய் தட்டியிருக்கான் மேலே முதுகை தட்டி கொடுத்துருக்கான் முதுகை. இந்த சிலவங்க நாயை தட்டி கொடுப்பாங்க, இல்லாட்டி மாடுகளை தட்டி கொடுக்காம குதிரை இப்படி தட்டி கொடுத்துருக்கேன். அடுத்த நாள் இந்த ஒலியை எழுப்புறதே இல்லைங்கிறார். இந்த மிருகத்துக்கு தெரியுது நான்கிறது அவனுக்கு வந்துருச்சுங்க. தட்டி கொடுக்கும் போது முதுகில் நீங்கள் தட்டி கொடுத்தீங்கன்னா எஜமான் தன்மை பார்த்துக்கும், நான் அப்படிங்கிறது வரும். இது அந்த அப்பா செஞ்ச வேலை அது. அப்போ இவங்கிட்ட அந்த சிறுத்தன்மை போயிடுச்சு, இனிமேல் இவங்க கூட அந்த உறவு கொண்டாட முடியாது, அன்பை கொடுக்க முடியாதுன்னு அப்படியே நிற்கிதான். அந்த கவிஞன் அந்த வயசு பதினஞ்சு இருபது வயசு ஆகும்போது சொல்கிறாரு, அந்த கவிஞன் எழுதுறாரு அந்த புக்கில், என்னை விட்டு அந்த குதிரை போகிற வரைக்கும் முத மாதிரி இது அது வரைக்கும் பழகவே இல்லைங்கிறது. அது என்னை விட்டு போகிற வரைக்கும் அந்த பழைய அந்த அன்பை என்கிட்ட கொடுக்கவே இல்லைங்கிறது. ஒரே ஒரு தடவை தட்டினதுக்கு எல்லா குதிரையும் மாறிடுச்சு ஒட்டு மொத்தமாக பார்த்துக்கும். அந்த தட்டுதலில் உணர முடியுதுங்கிறது. நான்கிறது வந்துருச்சு இல்லை, நீ உன் கூட நான் பிரியமாக பழக முடியாதுங்க. இதுக்கு உதாரணம் வேணால் சொல்லலாம். சிலவங்க இந்த காளை மாடு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு அனுப்புகிற மாடை மூணு வயசு பையன் கூட்டிகிட்டு போவாங்க. மொத்தம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனிதனோட குரலா குடலை கூட அத்து எறிகிற அந்த காளை மாடு, ஜல்லிக்கட்டு மாடு, ஒரு மூணு வயசு பையன் உங்களுடைய கயத்தை பிடிச்சிட்டு அது பின்னால் பூனைக்குட்டி மாதிரி போகுதுன்னா என்ன அர்த்தங்கிறீங்க? அதுக்கு தெரியும் அந்த தன்மை என்னன்னு. இதனால தான் ரமணர்கிட்ட ஒரு லட்சுமிங்கிற அந்த மாடு கூட இருந்ததும், அங்கே உள்ள நாய்களும் குரங்குகளும் அணிலும் ஆடும் கூட இருந்தது காரணம் என்னென்னா, இந்த ஆன்மா இந்த ஆன்மா ரெண்டும் ஒன்று தான் நினைக்கும் போது நானும் நீயும் ஒன்றுங்கிறதான் ஞானி பார்த்துக்கணும். இதை அந்த இது உணருது, அந்த மிருகமும் உணருது, அந்த பறவைகளும் பறவை நினைக்கிது. எல்லா ஜீவராசியும் நினைக்கும் போது அந்த மகான்கிட்ட எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் அவனுக்குள்ளே மண்டிட்டு போகிறதுக்கு இதுதான் காரணம். அந்த ஆன்மத்தன்மையை தொட்டுட்டா உங்களுக்கு எதிரி எப்படி உருவாவாங்க? எல்லாமே நேசமாக ஒரு சகோதரத்துவம் வராதா? இந்த பூமியில் சொர்க்கத்தை எங்கேயே பார்த்துட முடியாது. சொர்க்கத்தை எங்கே நம்ம பார்த்தோம்? இதை விட சொர்க்கம் எங்கே வேணுங்கிறேன். மற்ற பூமி எப்பயுமே பூமியாக தான் இருக்குது. நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான் மாறுது. பார்த்து கிருஷ்ணனை பற்றி சொல்லுவாங்க, கிருஷ்ணன் இருக்க இடம்லாம் கோபியர்கள் கோபிகள் இருக்க இடமா ஆயிரும், மதுராபுரியாக மாறின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணங்களை பரப்புங்க, உங்களை சுற்றி ஒரு ஆர்வம் உருவாகும். அதுக்குள்ளே எல்லாரும் நல்லா இருக்கலாம், நாமும் நல்லா இருக்கலாம்.